எஸ்பிடி ஃபார்ம் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறனில் இன்று கன்று ஈன்ற இளம் மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதிக கறவை திறனில் நல்ல ஒரு கன்று மாடாகவே இளம் பொருளாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நமக்கும் ஊக்கமாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைபரும் ரொம்பவும் கம்மியாக வருது. சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. சுமார் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் கன்று ஈனிச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க மாட்டின் உரிமையாளர். ஸோ மாடு நல்ல ஒரு குவாலிட்டியான இரண்டாம் ஈத்து கன்று மாடு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா ஆறு பல் மட்டுமே பட்டிருக்கு அப்படி இரு அப்படின்னு தான் மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆறு பல்லில் இரண்டாம் ஈத்தில் அழகிய ஒரு கிடாரி கன்றோடு அதிக கறவை திறன் கொண்ட அழகிய ஒரு செவலைச்சட்டை மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு முகலட்சணமான ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடு. அதே போல் அந்த கலர் பேட்ச் எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ கிடாரி கன்று ஈன்றிருக்கு அப்படின்றதையும் ஒரு பாசிட்டிவாக நம்ம வந்து பார்த்துக்கலாங்க. இன்று கன்று ஈன்ற மாடு தான் இளம் பொருளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ ஒரு இன்னும் ஒரு நாலஞ்சு ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். நல்ல கறவை திறனும் இந்த மாட்டுக்கு வந்து தெரிவிக்கிறார் மாட்டின் உரிமையாளர். ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சரி, இந்த மாடு எங்கேப்பா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வாங்குற ஐடியாவில் இருக்கேன் அப்படின்ற நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் தான் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. வாழப்பாடியிலேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. ஸோ ஒரு பதினேழு லிட்டர் கறவை திறனில் நல்ல ஒரு கன்று மாடாகவே ஒரு ஜெர்சி டைப் மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அதே போல் மாடு வந்து ரொம்ப லாங்கில் வச்சு வீடியோ எடுத்திருக்காங்க. நீங்கள் நெருக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், மாடு நல்ல குவாலிட்டியில் இருக்குது. அருமையான உடல் அமைப்பு, சும்மா அப்படியே நறுக்குன்னு இருக்குங்க. மாடு பார்க்கறதுக்கு நல்ல முகலட்சணமான அழகில் சிறந்த மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. அளவான உயரம், நல்ல தரமான மாடாக இருக்குது. நல்ல மடி அம்சத்தோடவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ மாடு நீங்கள் நேரில் வந்து பார்த்து கறவை திறனை செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். மாடு ஆல்ரெடி வந்து கன்று ஈன்றுச்சு, இன்னைக்கு கன்று ஈன்ற மாடு. ஸோ கறவை நீங்கள் வந்து சீம்பால் கறந்தீங்கனாலுமே ஒரு தோராயமாக தெரியும் இந்த மாடு எவ்வளோ கறக்கும் அப்படின்றது. ஸோ இது எல்லாமே வந்து உங்களோட ஒப்பீனியன் தான். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி இந்த மாட்டு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ மாட்டுக்கு போதுமான டீட்டெயில் எல்லாமே நம்ம கொடுத்துட்டுங்க. எழுபத்தி ரெண்டாயிரரூவா விலை சொல்லியிருக்காங்க. இரண்டாம் ஈத்து கன்று மாடு, இன்றைக்கி கன்றுன்ற மாடு பதினேழு லிட்டர் கறவை திறன் கேரண்டியோட மாட்டை கொடுக்குறாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.